ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேன்மே சங்கர சரணாலய சங்கர சரண்பகர் சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய் ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த காஞ்சி மகான் தொடர் பலருடைய வாழ்க்கையில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தந்திருப்பதாக நமக்கு கடிதங்கள் வருகிறது. நிறைய அன்பர்கள் நம்மளிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு குறும் செய்தி வாயிலாக, இணையதளத்தின் வாயிலாக தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொள்கின்றீர்கள். ஒவ்வொருவருடைய வசதிக்காகவும் நாள்தோறும் ஒளிபரப்பாகக்கூடிய இந்த காஞ்சி மகான் புலர்காலை பொழுதி உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கும் அன்றைய தினமே சென்று சேர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதில் ஒரு 7-8 மணிக்கெல்லாம் நீங்க இரவு ஸ்ரீ சங்கரா டிவி காஞ்சி மகான்னு போய் யூடியூப்ல அடிச்சா உடனே கொட்டுது. நீங்க பார்க்கலாம், நிறைய பேருக்கு பகிர்ந்தலாம், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம். இதையெல்லாம் மேலும் மேலும் இந்த தொடரை நலப்படுத்த வளப்படுத்த வசதியாக அமையும். இன்றைக்கு நாம் பெரியவர் போதித்த விஷயங்கள் என்று தொகுத்து ஒரு 50 விஷயங்களை ஒரு கட்டுரையாக ஒருவர் நூலாக எழுதியிருக்கிறார். ரொம்ப அண்மையில படித்த போது நான் ரொம்ப பிரமிச்சு போனேன். பெரியவருடைய தீர்க்கமான பார்வை, அவர் மனிதனை எப்படி பண்படுத்த வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த மண்ணுக்கு சொல்லியிருக்கிறார். நிறைய பேரு மனுஷனை மிருகத்தோடு ஒப்பிட்டு பேசுறமா பெரியவா சொல்றா. முதல்ல இவன் மிருகத்தினுடைய குணங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும். பெரியவா சொல்ற கருத்து, மனிதன் ரெண்டு விஷயத்தை அடக்கணும், காமம் கோபம். அதனால்தான் ராமாயணத்துல வரி உண்டு, தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் அடக்குவது போல சுபாகுமாரிசன். இந்த காமம் கோபம் இரண்டையும் யாராலும் தவிர்த்து விட போவதில்லை. எனவே அதை தடுத்து நிற்பதுதான் மனித வாழ்க்கையினுடைய இயல்பு என்பதை பெரியவா முதல்ல சொல்றார். அன்பு வேணும், அடக்க வேணும், பண்பு வேணும், பாசம் வேணும், நேசம் வேணும். இதுக்கெல்லாம் அஸ்திவாரமா காமம் கோபத்தை இவன் வெல்ல வேண்டும். மிருகங்கள் நம்மை போல காமத்தோடு இருப்பதல்ல, நம்மை போல சதா சர்வகாலம் கவலை கொள்வதல்ல. மிருகங்கள் எப்போது பார்த்தாலும் துக்கத்தோடும் துயரத்தோடும் வாழ்க்கையை நினைத்து போராடுவது இல்லை, அதற்கான அவசியமும் இல்லை. பெரியவா சொல்ற, ஒரு மாட்டை நாம் அடிக்க போனால் அது கொம்பை வைத்து தன்னை தற்காத்து கொண்டு குத்திவிடும். ஒரு புலியிடம் போனால் நகத்தால் பிராண்டி விடும்.
நாம் ஆட்டுக்கு என்ன என்று நினைக்கின்றோம், அது கூட குளிரிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான அடர்ந்த தோள்கள் இருக்கிறதே, அது போர்வை போல பாதுகாத்துக் கொள்ளும். சிங்கத்திற்கு பல்லே பிரதானம். யானை தந்தத்தால் உன்னை தூக்கி எறிந்துவிடும். குதிரையை கூட திருப்பி அடிக்க முடியாவிட்டாலும் கூட உன்னிடத்திலிருந்து மிரண்டு ஓடிவிடும். ஆனால் இந்த கொம்போ தந்தமோ ஓடும் திறனோ புலி போன்ற நகமோ சிங்கம் போன்ற பல்லோ எதுவும் இல்லை என்றாலும் மட்டும் மனிதன் சிந்திப்பதற்கு கடவுள் புத்தியை தந்திருக்கிறான். நீங்க தெய்வத்தின்குரல் புத்தகத்தை வாசிங்க, தயவு செய்து. பெரியவரை பற்றி ரா கணபதி எழுதியதை படியுங்கள். ஏன்னா எத்தனை விஷயங்கள். ஒரு மாடு கண்ணாடியை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க, பெரியவா எவ்வளவு தத்துவமா சொல்லுது. அதுல இன்னொரு மாடு இருக்கிறதா நினைச்சு முட்டை போகும். மனிதன் கண்ணாடியை பார்த்தா தன்னுடைய பிம்பம் என்று ஞானத்தால் அறிவால் உணர்வான். எந்த விலங்கும் பிறப்பிலிருந்து கஷ்டம் என்று ஒப்பாரி வைப்பதில்லை, மனிதன் மட்டும்தான். இந்த கஷ்டங்களுக்கு என்ன காரணம்? ஆசை. ஆசைக்கு என்ன காரணம்? காமம். காமத்திற்கு என்ன காரணம்? ஒன்றை அடைதல். அடைதலுக்கு என்ன காரணம்? அடைய முடியாமை என்னால் கோபம். இந்த ஆசை, கோபம், காமம் இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நாம் முதலில் விலங்கோடு நம்மை ஒப்பிட்டுக் கொள்ளக்கூடாது. மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எப்படி? நம்முடைய உடம்பு புஷ்டியா இருக்கிறதுக்கு, நம்ம உடல் நன்னா இருக்கிறதுக்கு தாயார் தாய்ப்பால் கொடுத்துருவா. ஆனா நமக்கு ஞானப்பால், அறிவு, மூர்க்க குணம் இல்லாமல், மதமாச்சரியம் இல்லாமல், மன ஒழுக்கத்தை, அன்பை, பாசத்தை, நேசத்தை, அருளை கற்றுத்தரக்கூடிய ஞானப்பாலை யார் தருவது? பெரியவா சொல்றா, அவள்தான் காமாட்சி, பராசக்தி, மீனாட்சி. அவளை சிக்கன பற்றி கொள்ளுங்கள். எல்லா கடவுளும் ஒன்று, எல்லா மதமும் மனிதனை மனிதனாக்குவது, அதுதான் முக்கியம். அப்போது நம்முடைய உடல் நலத்திற்கு தாயார் பாலை போல நம்முடைய ஞான நலத்திற்கு புவனேஸ்வரி அம்பிகையினுடைய பாதத்தை சிக்கன பற்றி கொண்டால் மனிதன் மிருகத்தன்மையிலிருந்து மீண்டு அன்போடும் சாந்தத்தோடும் உண்மையோடும் தர்மத்தோடும் இருக்கலாம். பிறகு நீங்கள் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம் என்று அபிராமி பட்டர் வேண்டியதைப் போல எல்லாவற்றையும் அம்பாளிடத்தில் கேட்டு பெறலாம். தாயின் திருவடியை தொழுது விலங்கிலிருந்து மனிதன் வேறுபட்டு மனிதனாக வாழ்வதற்கு இறைநெறியே உத்தமம். இது பெரியவர் வாக்கு. மீண்டும் நாளை சந்திப்போம்.